ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருமாறு ஆரம்பத்திலேயே கேட்டுக்கொள்கின்றேன். இன்று நான் உமா ஓய திட்டம் பற்றிய சில முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த உமா ஓய திட்டம் என்பது இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற செய்திகளாக இருக்கலாம், ஆனால் நாளை இதுதான் வரலாறு. இன்றைய செய்திகள் நாளைய வரலாறுகள், நேற்றைய செய்திகள் இன்றைய வரலாறுகள். இதுதான் செய்தித்துறையில் நாங்கள் படிக்கின்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம். எனவே வரலாறுகள் சரியாக எழுதப்பட வேண்டும். வரலாற்றில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் இருக்குமானால் ஒரு ஊடகவியலாளன் என்ற வகையில் அந்த மறைக்கப்பட்ட பக்கங்களையும் மறைக்கப்பட்ட நபர்களையும், அது கால ஓட்டத்தின் விளைவாக அமைந்திருக்கலாம் அல்லது வேண்டுமென்று கூட அமைந்திருக்கலாம், திட்டமிட்டு அமைந்திருக்கலாம், எவ்வாறாகவும் அது இருக்கலாம். ஆனால் வரலாறு எங்கள் நாங்கள் இந்த வரலாற்றின் இந்த உமா ஓய திட்டம் தொடர்பான வரலாற்றின் பார்வையாளர்கள் நாங்கள். எங்களுடைய கண் முன்னால் இந்த வரலாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, இடம்பெற்று வருகின்றது. எனவே பார்வையாளராக இருக்கின்ற நாங்கள், அதிலும் ஊடகவியலாளர்களாக இருக்கின்ற நாங்கள், எங்களுடைய கண்முன்னே இந்த வரலாற்றின் சில பக்கங்களோ சில நபர்களோ மறைக்கப்படுகின்றார்கள் என்று தெரிந்தால் அதை முன்கொண்டு வர வேண்டியது, அதை மக்கள் மத்தியில் சொல்ல வேண்டியது, அந்த வரலாற்றில் அவர்களை இழுத்து கொண்டு வந்தாவது பதிவு செய்ய வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதைத்தான் இந்த காணொலி மூலமாக நான் இன்று செய்ய முனைகின்றேன். தயவு செய்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்தால்தான் இந்த இந்த வரலாறு எப்படிப்பட்டது என்பதை உங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இது தொடர்பாக நேற்று வெளியிட்டிருந்த வீடியோவில் மஹிந்த ராஜபக்ச தான் இதற்கு முழு பொறுப்பாக இருந்தவர். மஹிந்த ராஜபக்சவுக்குத்தான் இதன் நன்மைகள் சென்றடைய வேண்டும், இதன் பாராட்டுக்கள் அவரைத்தான் சென்றடைய வேண்டும் என்று நான் விரிவாக கூறியிருந்தேன். என்னுடைய நண்பர்கள் பலர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீ என்ன சொல்ல விளைகிறாய், என்ன சொல்ல வருகின்றீர்கள் என்று என்னிடம் கேள்வி தொடுத்திருந்தார்கள். பொறுமையாக இருங்கள் என்றேன். அவர்களுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்துமாகத்தான் இப்பொழுது இந்த விடயத்தை சொல்ல வருகின்றேன். உண்மையில் இந்த திட்டத்தின் மூல கர்த்தா மஹிந்த ராஜபக்ச என்றுதான் இங்கே நாங்கள் குறிப்பிட வேண்டும். உமா ஓய திட்டம் இது கொஞ்சம் நீளமாக அமையலாம். நான் விரிவாக சில விடயங்களை சொல்ல வேண்டியிருப்பதால் நீளமாக அமையலாம். எனவே தயவு செய்து முழுமையாக பாருங்கள். உமா ஓய திட்டத்தின் வரைவுகள் ஆரம்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டன. மத்திய பொறியியலாளர் பணியகம் தான் இந்த வரைவை தயாரித்தது. இரண்டு மாவட்டங்களை, இரண்டு மாகாணங்களை உள்ளடக்கி இரண்டு நதிகளை ஒன்றிணைத்து, அந்த இரண்டு நதிகளையும் ஒரு சுரங்க வழி பாதை, நீர்ப்பாதையூடாக ஒன்றிணைத்து, மூன்றாவதாக இன்னொரு இடத்தில் கொண்டு போய் ஒரு பிரதான நதியோடு அதை இணைக்கும் திட்டம் திட்டங்களை உள்ளடக்கியதாகத்தான் இந்த திட்டம் அமைந்திருந்தது. ஆனால் இந்த திட்டம் முன்மொழியப்பட்ட அன்றைய காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் முன்மொழியப்பட்டது.
அன்றே இந்த திட்டம் வெளியானது முதலே இதற்கு பெரும் எதிர்ப்புகள் கிளம்பின, பலத்த எதிர்ப்புகள் கிளம்பின. பொருளாதார ரீதியாக இது சாத்தியமற்றது என்றார்கள், அரசியல் ரீதியான காரணங்களை முன்வைத்தார்கள், மக்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும், சுற்றாடல் பாதிக்கப்படும், மக்களுடைய தனி சொத்துக்கள் பாதிக்கப்படும், இப்படி எத்தனையோ கதைகள் முன்வைக்கப்பட்டன. இவற்றையெல்லாம் செவிமடுப்பதற்காக சில குழுக்கள் அமைக்கப்பட்டன, மக்கள் கருத்துக்கள் கோரப்பட்டன, பின் அவை மீள் மீள் பரிசீலனை செய்யப்பட்டன, திட்டங்கள் மீண்டும் திருத்தப்பட்டன. இவ்வாறு பல கட்டங்களை தாண்டியும் கூட கிட்டத்தட்ட கிடப்பில் போடப்பட்ட ஒரு திட்டமாகத்தான் இந்த UMA OYA திட்டம் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற கையோடு அவர், உங்களுக்கு தெரியும், ஆஹ் சமாதானத்துக்கான எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்டிடியினர் தவற விட்டிருந்த நிலையில் யுத்தம் ஒன்றே இந்த பிரச்சினைக்கான, இனப்பிரச்சினைக்கான தீர்வு அல்லது பிரிவினைவாத பிரச்சினைக்கான தீர்வு யுத்தமே என்ற முடிவுக்கு மஹிந்த ராஜபக்ச அரசு வந்தது. விரும்பியோ விரும்பாமலோ அது நிறைய பேச வேண்டிய விடயம். ஆனால் அவர்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கத்துக்கு வேறு வழி இருக்கவில்லை. நாட்டில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு எல்டிடியினருக்கு அதற்கு முன்னர் கொடுக்கப்பட்ட எல்லா சந்தர்ப்பங்களையும் அவர்கள் தவறவிட்டிருந்தார்கள். வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். எனவே அவர்களோடு யுத்த மொழியில் தான் பேச வேண்டும் என்ற முடிவுக்கு மஹிந்த ராஜபக்ச அரசு வந்தது. ஆனால் இலங்கை போன்ற ஒரு நாட்டால் உள்நாட்டு யுத்தம் ஒன்றை தாங்கிக் கொள்வது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். வெளிநாட்டு உதவிகள் அதற்கு கட்டாயம் தேவைப்பட்டன. குறிப்பாக இலங்கை இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் உட்பட ஏனைய வெடிமருந்துகள் மற்றும் யுத்த தளபாடங்கள் என்பனவற்றை பெற்றுக் கொள்வதற்காக இந்த உதவிகள் பெருமளவு இலங்கை அரசாங்கத்துக்கு தேவைப்பட்டது. பெருமளவு அந்நிய செலாவணி அதற்கு தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதவியேற்ற மஹிந்த ராஜபக்ச புதிய நாடுகளுக்கான புதிய வெளிநாடுகளுக்கான புதிய தூதுவர்களை நியமனம் செய்யும் அந்த பட்டியலில் ஈரானுக்கான தூதுவராக இலங்கையின் பிரபலமான சட்டத்தரணி சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் ஜுவைர் அவர்களை நியமிக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதியில் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட ஜூன் அல்லது ஜூலை மாதம் அளவாக இருக்கலாம், எனக்கு சரியாக அந்த மாதம் ஞாபகம் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறில் மஹிந்த ராஜபக்ச ஈரானுக்கான இலங்கை தூதுவராக ஜுவைர் அவர்களை நியமிக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி ஜுவைர் இந்த நாட்டில் இருக்கின்ற சிரேஷ்ட சட்டத்தரணிகளில் ஒருவராக இருக்கின்றார். சட்டத்துறையில் தனக்கென ஒரு தனியான இடத்தை வகித்து தனியான இடத்தை நிர்வகித்து சட்டத்துறை ஜாம்பவானாக அவர் இன்றும் நம் மத்தியில் கௌரவமாக தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் முதலாவது முஸ்லிம் தலைவர் சகோதரர் ஜுவைர் தான். ஜுவைருக்கு முன்னரோ அல்லது ஜுவைருக்கு பின்னரோ இன்று வரை இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தலைவராக ஒரு முஸ்லிம் நியமனம் பெறவே இல்லை. அதே போல் ஊடகங்களோடு தொடர்புடைய தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு, அந்த ஆணைக்குழுவின் முதலாவது பணிப்பாளர் நாயகம், முதலாவது முஸ்லிம் பணிப்பாளர் நாயகமாக இருந்தவரும் ஜுவைர் அவர்கள் தான். அந்த அந்த பதவிக்கும் அவருக்கு முன்னரோ அவருக்கு பின்னரோ இன்னமும் ஒரு முஸ்லிம் தெரிவு செய்யப்படவில்லை. அந்த அந்த நிறுவனத்தில் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவில் ஆக உயர்மட்ட பதவி தான் அந்த பணிப்பாளர் நாயகம் பதவி, டிரெக்டர் ஜெனரல் போஸ்ட். அதற்கு அடுத்தபடியாக அதற்கு பொறுப்பாக இருப்பவர் ஜனாதிபதி. அந்த பதவியில் இருப்பவர் நேரடியாக ஜனாதிபதிக்கு பொறுப்பு கூற வேண்டியவர். எனவே அந்த உச்ச பதவியை வகித்தவர் சிரேஷ்ட சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் ஜுவைர் அவர்கள். இந்த சமூகத்தில் நல்ல மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு மனிதர். இன்றும் நம் மத்தியில் அதே கௌரவத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர். அதன் பின்னர் சில அமைச்சுக்களின் செயலாளராகவும் அவர் பணியாற்றி இருக்கின்றார். இது ஜுவைர் பற்றிய ஒரு சிறு குறிப்பு. உங்களுக்கு ஏற்கனவே அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும், நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. மிகவும் பிரபலமான ஒரு மனிதர். அவரை ஈரான் தூதுவராக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நியமித்து ஈரானுக்கு அனுப்புகின்றார். ஜுவைர் அங்கு போய் தனக்கான தொழில் சூழலை உருவாக்கி கொண்டு, தன்னுடைய பணிகளுக்கான சூழலை உருவாக்கி கொண்டு ஈரான் அரசாங்கத்தோடு அவர் ஒரு நல்ல நெருங்கிய நட்புறவை வளர்த்துக் கொள்கிறார். குறிப்பாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சரோடும் ஈரானிய ஜனாதிபதியை சூழ்ந்திருக்கின்ற வட்டாரங்களோடும் அவர் தனக்குரிய அந்த இயல்பான பழகும் ஆற்றலையும் தன்னுடைய கல்வி தகைமையையும் பயன்படுத்தி தனக்கு இருக்கின்ற ஆஹ் அந்த ராஜதந்திர அந்தஸ்தை பயன்படுத்தி அவர் அவர்களோடு மிகவும் நெருக்கமாக செயல்படுகின்றார். பொதுவாக தூதுவர்களை அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு சில பணிகள் அவர்களுடைய மண்டைக்குள் போடப்படும். சில விடயங்கள் அவர்களுக்கு சொல்லப்படும் அரசாங்கத்தால், என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றன, இந்த திட்டங்களுக்கான உதவிகளை இந்த நாடுகளிடமிருந்து பெற முடியுமா என்று முயற்சித்து பாருங்கள் என்று சில பணிகள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதுபோல் ஜுஹைரிடமும் சில பணிகள் ஒப்படைக்கப்பட்டிருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இது நான் ஒரு ஊடகத்துறையில் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதி என்பதால் எனக்கு இது தொடர்பான சில உள் விடயங்கள், உள்மட்ட விடயங்கள் எனக்கு தெரிந்திருந்தது. அதனைத்தான் இங்கு நான் உங்கள் மத்தியில் பதிவு செய்கின்றேன். எனவே ஜுஹைரும் அந்த திட்டங்களோடு தான் ஈரான் சென்றார். ஈரான் சென்று அவரிடம் இருந்த, அவருடைய மேசையில் இருந்த, அவர் முன்னிலையில் இருந்த திட்டங்களுள் ஆஹ் இன்று இலங்கையில் அமுல் செய்யப்பட்டு மிகவும் மோசமாக பேசப்படுகின்ற திட்டங்களும் இருந்தன. ஆனால் அவற்றை அவர் ஒரு புறம் வைத்துவிட்டு இந்த UMA OYA திட்டத்தில் கவனம் செலுத்தினார். UMA OYA திட்டத்தை விட அவருக்கு வழங்கப்பட்டிருந்த ஒரு முக்கியமான பொறுப்பு ஒரு தூதுவர் என்ற வகையில், அன்று நான் சொன்னேன், யுத்தத்தில் மும்முரமாக மஹிந்த ராஜபக்ச அரசு ஈடுபட்டிருந்ததால் ஈரானிடம் அவர்கள் நிறைய கடன் வாங்கியிருந்தார்கள். எரிபொருள்கள் ஈரானிடமிருந்து பிரதானமாக கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. ஈரான் இலங்கைக்கு தேவையான பெட்ரோலிய பொருட்களை வழங்குவதில் முன்னணி வகித்த நாடுகளில் ஒன்றாக அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. எனவே ஈரானுக்கு அவர்கள் பெருமளவு பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் பெருமளவு பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. யுத்தத்தில் தீவிரம் காட்டியதால், யுத்தத்தில் செலவு அதிகரித்ததால் ஈரானுக்கான கொடுப்பனவுகளை செலுத்துவதில் இலங்கை அரசாங்கத்துக்கு காலதாமதம் ஏற்பட்டது. குறிப்பிட்ட தவணைக்குள் அவர்களால் செலுத்த முடியவில்லை. ஆனால் பணம் செலுத்தவில்லை என்பதற்காக எரிபொருள் கிடைக்காவிட்டால், பெட்ரோல் கிடைக்காவிட்டால் யுத்தத்தை கூட கொண்டு செல்ல முடியாது, நாட்டு நிர்வாகத்தையும் கொண்டு செல்ல முடியாது, பல சிக்கல்கள் ஏற்படும். எனவே இதனை கருத்தில் கொண்டு இந்த கடன்களை திருப்பி வழங்குவதற்கான ஒரு கால அவகாச அவகாசத்தை கிரெடிட் எக்ஸ்டென்ஷன் பெற்றுக்கொள்ள முடியுமா, தயவு செய்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஈரான் தூதுவருக்கு ஜுவைருக்கு அரசாங்கத்திடமிருந்து யோசனை வழங்கப்பட்டது. அங்கிருந்த ஈரான் தூதுவர், எமது தூதுவர் ஜுவைர் அவர்கள் ஈரானிய வெளிவிவகார அமைச்சோடும் ஈரானிய ஜனாதிபதி வட்டாரங்களோடு இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடங்குகின்றார். பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் பொழுது அங்கு மிகவும் சாதகமான ஒரு நிலை காணப்பட்டது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு. இதற்கு காரணம், மஹிந்த ராஜபக்ச வெளிப்படையாக பலஸ்தீன விவகாரத்தில் ஆஹ் முன்னிலை நின்று குரல் கொடுத்த ஒரு மனிதர். அவருடைய அரசியல் வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்தே அவர் பலஸ்தீனத்துக்காக குரல் கொடுத்தவர். பலஸ்தீன நட்புறவு சங்கத்தின் தலைவராகவும் இருந்திருக்கின்றார். இன்றும் அவர் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பேசுகின்றவர். அவருடைய உண்மையான நிலைமை எதுவென்று எங்களுக்கு தெரியாது. பிற்காலத்தில் அவர் பற்றிய பல சர்ச்சைக்குரிய விடயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இப்பொழுது அது தேவையில்லாத விடயம். ஆனால் பலஸ்தீன விவகாரத்தில் அவர் மிகவும் வெளிப்படையாக பலஸ்தீனை ஆதரித்த ஒரு மனிதர். இந்த விடயம் ஈரானிய தரப்பினருக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதை நான் அறிந்த வகையில் ஈரானிய வெளிவிவகார அமைச்சரே சகோதரர் ஜுவைரிடம், நாங்கள் மரியாதையாக அவரை ஜுவைர் சார் என்று அழைப்போம், ஜுவைர் சாரிடம் ஈரானிய வெளிவிவகார அமைச்சரை இது பற்றி கூறியிருக்கின்றார். உங்களுடைய ஜனாதிபதி பலஸ்தீன விவகாரத்தில் மிகவும் மும்முரமாக இருப்பவர், அவர் வெளிப்படையாக பலஸ்தீனத்துக்கு ஆதரவு அளிக்கின்ற ஒரு தலைவராக இருக்கின்றார், எனவே அவருக்கு நாங்கள் உதவ வேண்டியது கட்டாயம் என்று இந்த கடன் பேச்சுவார்த்தைகளின் போது அவருக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. கடன் கால அவகாசத்தை, கிரெடிட் எக்ஸ்டென்ஷனை வழங்குவதற்கு ஈரான் தயார் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, ஜனாதிபதி பற்றி அவர்களுக்கு இருக்கின்ற நல்லுறவை பயன்படுத்தி நைசாக அவர்கள் காதில் போட்ட விடயம்தான் ஜுஹைர் அவர்களினால் இந்த UMA OYA திட்டம் பற்றிய விடயம். இப்படி ஒரு திட்டமும் இருக்கின்றது, இவருடைய காலப்பகுதியில் இது முடியும் என்று சொன்னால் மிகவும் நன்மையாக இருக்கும் மக்களுக்கு. இரண்டு மாவட்டங்களை, இரண்டு மாகாணங்களை சேர்ந்த மக்கள் இதனால் நன்மை அடைவார்கள் என்று அதன் திட்டத்தை, அந்த திட்டத்தை பற்றி அவர் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஈரானிய ஜனாதிபதியை பொறுத்த மட்டில், அன்றைய ஜனாதிபதி அகமதி நஜாதை பொறுத்த மட்டில் இந்த திட்ட திட்டத்தை அவரால் மிக சுலபமாக விளங்கிக் கொள்ள முடிந்திருக்கின்றது. காரணம், அவரும் ஒரு பொறியியலாளர். எனவே இது பொறியியல் துறையோடு, என்ஜினியரிங் ஃபீல்டோடு சம்பந்தப்பட்ட விடயம் என்பதால் அவர் அதை மிக இலகுவாக புரிந்து கொண்டார். மற்றது, இது தண்ணீரோடு சம்பந்தப்பட்ட விடயம். தண்ணீர் வழங்குவது, தண்ணீர் விநியோகிப்பது, தண்ணீர் கொடுப்பது என்று சொன்னால் ஈரானிய மக்களுக்கு மிகவும் பிடித்தமான விடயம் பொதுவாக எல்லோருக்கும். இது நாங்கள் நேரடியாக அறிந்த விடயம். அதற்கு சமய ரீதியான ஒரு பின்னணியும் இருக்கின்றது, அது இங்கு தேவையில்லாத விடயம். எனவே தண்ணீரோடு சம்பந்தப்பட்ட விடயம் என்பதால் அவர்களுக்கு அது மிகவும் பிடித்தமான ஒரு திட்டமாக இருந்திருக்கின்றது. ஈரான் தூதுவரை பொறுத்த மட்டில், ஜுவைரை பொறுத்த மட்டில் அவருடைய மதிநுட்பம் தான் இந்த திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தது என்று கூறலாம். காரணம், நாம் ஏற்கனவே உங்களிடம் குறிப்பிட்டபடி அவரிடம் வேறு திட்டங்களும் அவருடைய மேசையில் இருந்தன. ஆனால் அவற்றால் இந்த நாட்டுக்கு தேவையான அளவு பலன் கிடைக்காது என்பதை அவர் அன்றே ஊகித்திருந்தார். அதை விட UMA OYA திட்டத்தின் மூலம் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். நீர் மின்சாரம் கிடைக்கவிருக்கின்றது. மின்சார விநியோக திட்டத்துக்கு தேசிய நீர் மின் விநியோக திட்டத்துக்கு நீர் மின்சாரத்தின் மூலமான பங்களிப்பு அதிகரிக்கவிருக்கின்றது. அணைக்கட்டுகள் நிர்மாணிக்கப்படவிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஏக்கர் வறண்ட பூமியை சேர்ந்த நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி கிடைக்கவிருக்கின்றது. சிறுபோக பயிர்ச்செய்கைக்கான வசதிகள் கிடைக்கவிருக்கின்றன. இவ்வாறு பல நன்மைகள், விவசாயத்துறையோடு சம்பந்தப்பட்ட பல நன்மைகள் கிடைக்கவிருப்பதால் இந்த திட்டத்தை தான் அவரும் தெரிவு செய்தார். ஈரானியர் ஈரானியர்களும் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு இதனை அமுல் செய்வதற்கு ஈரானிய மக்கள், ஈரானிய அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. அப்போது ஈரானின் வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர் மொத்தக்கி, மொனாச்சம் மொத்தக்கி என்று நினைக்கின்றேன் அவருடைய பெயர். எஸ், மனோச்சர் மொத்தக்கி என்பது அவருடைய பெயராக இருக்கின்றது. ஆஹ் ஜனாதிபதியாக இருந்தவர் அகமதி நஜாத். ஆஹ் அவர் ஒரு பொறியியலாளர். அவர்கள் பொதுவாக மிகவும் படித்த உயர்மட்டத்தில் உள்ளவர்கள் தான் அந்த நாடுகளின் தலைவர்களாக வருவதுண்டு. எங்களை போல் அரசியலை மட்டும் தெரிந்து கொண்டு அரசியல்வாதியாக வந்து கொண்டு சகுனி விளையாட்டு விளையாடி கொண்டிருப்பவர்கள் அல்ல அவர்கள். அவர்கள் தலைவர்கள், உண்மையான தலைவர்கள். அந்த தலைமைக்குரிய தகுதி இருக்கின்றது. இன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற இப்ராஹிம் ரைசி கூட ஒரு சட்டத்துறை வல்லுநர். அவர் ஈரானின் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக, பொது வழக்கு தொடுநராக நீண்ட காலம் பணியாற்றி இருக்கின்றார். பிரதி சட்டமா அதிபராக இருந்திருக்கின்றார். பின்னர் சட்டமா அதிபராக இருந்திருக்கின்றார். பிரதம நீதியரசராக பணியாற்றி இருக்கின்றார். இவ்வாறு சட்டத்துறையில் பல உயர் பதவிகளை வைத்துவிட்டு தான் இப்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருக்கின்றார். இவ்வாறு அவர்களுடைய தகுதி தரங்கள் எல்லாமே மேம்பட்டவை, வித்தியாசமானவை, எங்களுடைய அரசியல்வாதிகளை போன்றதல்ல என்பதை என்பதற்காக நான் இதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். இனி விஷயத்துக்கு வருவோம். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதும் உடனடியாக சுறுசுறுப்பாக செயல்பட்ட ஈரானில் இருந்த நமது தூதுவர் ஜுவைர் அவர்கள் உடனே மஹிந்த ராஜபக்சவோடு தொடர்பு கொண்டு, நேரடியாக தொடர்பு கொண்டு, ஜனாதிபதியோடு தொடர்பு கொண்டு ஆஹ் அன்றைய திரைசேரி செயலாளராக இருந்த பி பி ஜெயசுந்தரவை உடனடியாக அனுப்பி வையுங்கள், அவர் மூலமாக சில பேச்சுவார்த்தைகளை நாங்கள் நடத்த வேண்டியிருக்கின்றது, சில விடயங்களில் இணக்கம் காண வேண்டியிருக்கின்றது, எனவே அவரை உடனடியாக அனுப்பி வையுங்கள், ஆஹ் நீங்களும் ஈரான் வருவதற்கு தயாராக இருங்கள், கால அவகாசம் பற்றி நாங்கள் பின்னர் அறிவிக்கின்றோம் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவுக்கு மிகவும் பிடித்து போயிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக உடனடியை உடனடியாக அவர் அந்த தொலைபேசி அழைப்பை ரத்து செய்த கையோடு பி பி ஜெயசுந்தரவுக்கு ஈரான் போவதற்கான பணிப்புரைகளை வழங்கியிருக்கின்றார். சுமார் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள், இரண்டு அல்லது மூன்று தடவைகள் பி பி ஜெயசுந்தர அந்த காலப்பகுதியில் ஈரானுக்கு விஜயம் செய்திருக்கின்றார். அவருடைய விஜயத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் அங்கிருந்த தூதுவர் ஜுவைர் அவர்கள் தான் மேற்கொண்டார். பி பி ஜெயசுந்தரவுக்கு ஈரானை பற்றி எதுவும் தெரியாது, அங்குள்ள அரசியல்வாதிகளை தெரியாது, அரசியல் நிலைமை தெரியாது, எவ்வாறு அவர்களை அணுக வேண்டும் என்று தெரியாது. ஆனால் அவை எல்லாவற்றையும் மிக விரைவாக கற்றுக்கொண்டிருந்த எமது தூதுவராக இருந்த ஜுவைர் அவர்கள் பி பி ஜெயசுந்தரவை வழிநடத்தி ஈரானிய வெளிவிவகார அமைச்சு, ஜனாதிபதி வட்டாரம் என்பனவற்றோடு பேச்சுவார்த்தை நடத்த வைத்து இந்த UMA OYA திட்டத்துக்கு நாங்கள் உதவி வழங்குகின்றோம் என்ற உறுதிப்பாட்டுக்கு அவர்கள் வந்தார்கள், ஈரானியர்கள் வந்தார்கள். அது மட்டுமல்ல, அது தொடர்பாக ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கையை செய்து கொள்வோம் என்ற முடிவுக்கும் அவர்கள் வந்தார்கள்.
இந்த புரிந்துணர்வு தொடர்பான விடயங்கள் ஈரானில் இருந்தவாறு தூதுவர் ஜுஹைர் அவர்களுக்கு மிகவும் இலகுவாக செய்யக்கூடியதாக இருந்தது. காரணம், அவரும் ஒரு சட்டத்துறை வல்லுநர் என்பதால் அது தொடர்பான விடயங்கள் அங்கே அவருக்கு மிகவும் இலகுவாக கையாளக்கூடியதாக இருந்தது. எவ்வாறாயினும் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஈரானுக்கு விஜயம் செய்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஏழு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, சரியாக சொல்வதாக இருந்தால் இருபத்தி ஏழாம் தேதி மஹிந்த ராஜபக்ஷ ஈரானுக்கு விஜயம் செய்கின்றார். இந்த கால அவகாசத்தை பாருங்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடுப்பகுதியில் தான் ஜுவைர் தூதுவராக அங்கு செல்கின்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலத்துக்குள் ஒரு மாபெரும் திட்டத்துக்கான இணக்கப்பாட்டுக்கு ஒரு அரசாங்கத்தை கொண்டு வர வைத்திருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் ராஜசந்திரியின் விவேகமான மதிநுட்பத்தால் இலங்கை மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற மகத்தான ஒரு திட்டம் தான் UMA OYA திட்டம் என்றால் இங்கு மிகையாகாது என்று நினைக்கின்றேன். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஈரானுக்கு சென்று ஜுவைர் தலைமையிலான அந்த வைபவங்களில் கலந்து கொண்டு இதற்கான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் சம்பந்தப்பட்டவர்கள் ஒப்பமிடுகின்றார்கள். இரு நாட்டு தலைவர்களும் அதற்கு இணக்கம் தெரிவிக்கின்றார்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் தான் அகமதி நஜாத் இலங்கைக்கு வந்து இந்த திட்டத்தை தொடக்கி வைத்தார். எனவே இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற UMA OYA வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கின்ற கதாபாத்திரங்கள் தான் மஹிந்த ராஜபக்ச, தூதுவராக இருந்த ஜுவைர், அதற்கான முன்முயற்சிகளில் ஈடுபட்ட பி பி ஜெயசுந்தர் ஆகியோர். மஹிந்த ராஜபக்ச, பி பி ஜெயசுந்தர் ஆகியோருக்கு அரசியல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கலாம், அது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த வரலாற்றுக்குள் நாங்கள் இழுத்து வர வேண்டிய கதாபாத்திரங்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் நாங்கள் நியாயமாக பேச வேண்டும், நியாயமான விடயங்களை சொல்ல வேண்டும். அவர்களை பற்றியும் குறிப்பிட வேண்டியது எமது கடமையும் பொறுப்புமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கடமையும் பொறுப்பையும் தான் இங்கு நிறைவேற்றி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றேன். இதில் முக்கிய பங்காற்றியவர் ஈரானில் அப்போது இலங்கை தூதுவராக இருந்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் ஜுவைர் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொள்கின்றேன். அவருடைய மதிநுட்பத்தின் விளைவாகத்தான் இந்த மாபெரும் திட்டம் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது என்று இலங்கை மக்கள் அதன் பலன்களை அனுபவிக்க இருக்கின்றார்கள். எனவே இந்த UMA OYA வரலாற்றில் மறைக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு கதாபாத்திரமாக, வரலாற்றின் முக்கிய புள்ளியாக சகோதரர் ஜுவைர் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை மீண்டும் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கின்றேன். ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையில் நான் ஏற்கனவே கூறியபடி வரலாறு எங்கள் கண் முன்னால் திரிவுபடுத்தப்படும் பொழுது, எங்கள் கண் முன்னால் வரலாறின் சில பக்கங்கள் சில நபர்கள் மறைக்கப்படும் பொழுது அதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு பொறுப்பான ஊடகவியலாளனுக்கு இருக்கின்றது. அந்த கடமைக்காகத்தான் இந்த பதிவை செய்கின்றேனே தவிர வேறு எந்த நோக்கமும் எனக்கு இதில் கிடையாது என்பதையும் இங்கே நான் தெளிவாக கூறிக்கொள்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னும் பல விடயங்களை அவ்வப்போது உங்களுக்கு நினைவுக்கு கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.